Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.
நாம பேசுறத பள்ளிக்கூட பிள்ளைகள் கேட்டா ஆசிரியர்கள் சொல்றதை கேட்பாங்களா, இல்ல நீங்க பேசுறதை கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் கேட்டாராம். அவர் எப்படின்னா, ஆக நீங்க தான் நீங்க தான் படிக்கிறீங்களா, எந்த ஊர்ல படிக்கிறீங்க, எத்த எட்ட எட்ட எத்தனாவது படிக்கிறீங்க, பெத்த புள்ள படிக்குதுன்னு அந்த அம்மா சொல்லுது. அது கூட தெரியாத ஒரு தத்தியை தலைமையேற்று நின்னுக்கிட்டு நாங்க பேசுறத பள்ளிக்கூட பிள்ளைகள் கேட்டா உங்களுக்கு என்ன வைத்தெரிச்சல்? சரி பேசுவோம். இந்த பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடத்துல கழிப்பறை சரியா இருக்குதா? ஆசிரியர்கள் பணி நியமனம் சரியா இருக்குதா? அந்த ஆசிரியர், எந்த ஆசிரியருடைய குரல் அந்த குழந்தைகளுக்கு கேட்கணும்னு பேசின எங்க அண்ணன், அந்த ஆசிரியர்களுக்கு உதவித்தொகை கேட்டு அவங்க போராடினாங்களே, அந்த ஆசிரியர்கள் பணி நியமனம் கேட்டு போராடினாங்களே, அன்னைக்கு எந்த பொந்துக்குள்ள போய் மயிரை புடுங்க போனீங்க மிஸ்டர்? அன்னைக்கு ஆசிரியர்களுக்காக வந்து நின்றுக்க வேண்டியதானே? இன்னைக்கு பள்ளி மாணவர்களுக்காக பேசக்கூடிய நீங்கள் அந்த பள்ளி மாணவர்களுக்கு எதிராக நீட்டுங்கிற பரீட்சை வந்துருச்சு, நாங்க பாருங்க கையெழுத்த வாங்கி நாங்க அப்படியே அறுத்து தள்ளிரோம்னு உங்க உதயநிதி ஸ்டாலின் ஐம்பது லட்சம் கையெழுத்த வாங்கினாரு. எங்க போச்சு அந்த கையெழுத்து? அது எங்க குப்பையில தானே போட்டு வந்தீங்க இளைஞரணி மாநாட்டுல. அந்த மாணவர்கள் வாழ்க்கை தரம் குறித்து உங்களுக்கு என்ன சிந்தனை இருக்கு? மாணவர்கள் குறித்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்னங்க ஐயா தகுதி இருக்கு? பேசக்கூடாதான் திமுகவை. நாங்களும் பாக்குறோம், எங்க போனாலும் ஒரு ஒரு சந்து சந்துக்கு அங்கங்க உட்காந்துக்கிறது, ஒரு கூடை குடிசையை போட்டு உட்காந்துக்கிட்டு, ஒரு சாமியான பந்தல போட்டு உட்காந்துக்கிட்டு அங்க உட்காந்து பேசுறது. எதுக்கு இங்க வந்து ஓட்டு கேட்கறீங்க? ஏன் எங்க மக்கள்கிட்ட தானே கேட்கிறோம். நீ நோட்டு கொடுக்கறது பிரச்சனையா இருக்குதா நாங்க ஓட்டு கேட்க வர்றது? உனக்கு என்ன சிக்கல்? அதுதான் நாங்க கேட்கிறோம். விக்கிரவாண்டி தொகுதியில இடைத்தேர்தல் யாருனால? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் மரியாதைக்குரிய ஐயா புகழேந்தி அவர்கள் இறந்து போயிட்டாரு, அதுக்காக இடைத்தேர்தல். நாங்களும் தான் சொன்னோம், எங்க அண்ணன் கௌதம் சிகாமணியை ஒரு தடவை நிறுத்திடுங்க அப்படின்னோம். ஏன் கௌதம் சிகாமணியை நிறுத்த மாட்டேங்கிறீங்க? பொன்முடி ஐயா பையனுடைய உயிர் மட்டும் நல்ல தங்கத்துல செஞ்சிருக்குது, எங்க அண்ணன் அண்ணன் அன்னியூர் சிவாவுடைய உயிர் வந்து நான் மயிரில் செஞ்சிருக்குதா? ஏன் அவரை நிறுத்துறீங்க? இடைத்தேர்தல் வந்துடும், நீங்க வேணா பாருங்க, திமுக வெற்றி பெற்றால் மறுபடியும் விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் வரத்தான் போகுது. மாற்றி நீங்க நாம் தமிழரை தவிர எந்த கட்சிக்கு வாக்களிச்சு இங்க விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சாலும் இடைத்தேர்தல் வரும். அப்படி இல்ல Naam Tamilar கட்சி ஜெயிச்சு உள்ள போச்சுன்னா என்ன தெரியுமாவும்? அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள பொது தேர்தலே வந்துடும். ஏன்னா ஐயா கிளம்பிடுவாரு கிளம்பிடுவாரு எதுக்குப்பா நமக்கு வம்பு அப்படின்னு. என்ன செஞ்சிருக்கீங்க இந்த மூன்றாண்டு காலத்துல? இந்த திமுக செய்த ஒரு சாதனை. நீங்க ஓட்டு கேட்க இங்கேயே வர்றீங்க அங்கேயே வர்றீங்க, இவ்வளவு பேசுறீங்க, நீங்க யோக்கியவான் மாதிரி. நாங்க காசு கொடுத்தது நீ பாத்தியா? ஒரு அண்ணன் கேட்டாரு முந்தா நாள் சண்டையில, நாங்க காசு கொடுத்தது நீ பாத்தியா? நீ அவ்வளவு யோக்கியன்னா வேட்டியை போட்டு தாண்டா. டேய் திமுக எல்லாம் வரிசையா, கருணாநிதி கூட தாண்ட முடியாது, கருணாநிதி கூட வேட்டி கூட தாண்ட மாட்டாரு. அந்த இந்த படத்துல இவரு என்ன ரஜினி முருகன் படத்துல ஒரு ஐயா ஒருத்தர் நம்ம தவசி ஐயா போடுவார்ல, வேட்டியை போட்டு தாண்டா பாப்பான். ஏய் நீ இல்ல, ஊர்ல ஒரு பைய தாண்ட முடியாது. அந்த மாதிரி ஐயா கலைஞர் கருணாநிதியை தாண்ட முடியாது. நான் சொன்னது காசு கொடுக்கறது, நீங்க வேற ஏதாவது நினைச்சா நான் பொறுப்பு கிடையாது.
அப்படி நீங்க யோக்கிய சிகாமணிகள் ஓட்டு கேட்டு வர்றீங்க. மூன்றாண்டு கால ஆட்சியினுடைய அவலங்கள் அதை சொல்லுங்க. நீங்க செஞ்ச சாதனை ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க, சொல்ல முடியுமா உன்னால? பாதி பேருக்கு கொடுத்த ரெண்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க இல்லத்தரசிகள், ஒரு கோடி பேருக்கு கொடுத்துட்டு சாதனைன்னு பட்டியல் போட்டு திரியிறீங்க. வேற என்ன சாதனை? கள்ளச்சாராய சாவுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்கீங்க, அது ஒண்ணுதான் நீங்கள் கொடுத்த மிகப்பெரிய சாதனை. ஏன்னா கள்ளச்சாராய மாடல்னு இவங்களுக்கு சொன்னா கோபம் வருது. கள்ளச்சாராயத்தை வித்தது யாரு? கண்ணு குட்டின்னு ஒருத்தர். அதை கேள்விப்படும் போது, அந்த பேரை கேள்விப்படும் போது தான் எனக்கு ஒண்ணு தோணுச்சு. ஐயா ஸ்டாலின் ஒரு தடவை தேர்தல் பரப்புரை எப்ப அந்த ஷேக் அலாவுதீனுக்கு பேர் வச்சார்ல ஜெயக்கடான்னு, கண்ணு குட்டின்னு பேர் இருக்கும் பொழுது ஜெயக்கடான்னு ஒரு பேர் இருக்காதா? எனக்கு அப்பதான் தோணுச்சு, இவங்க முழுக்க அப்படித்தான் இருப்பாங்க போல இருக்கு. கண்ணு குட்டின்னு பேர் வச்சு கள்ளச்சாராயம் வித்த இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு அதிகாரத்துக்கு அனுப்ப போறீங்களா? டாஸ்மாக் கடையை இழுத்து மூடுவேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில இதே திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில இது இல்ல. ஏன்னா சாராயம் இல்லைன்னா, சாராயத்தை விற்க முடியலன்னா இவங்களால ஆட்சி நடத்த முடியாது. அப்படி இந்த ஆட்சியை தூக்கி நிறுத்துகின்ற அந்த குடிமகன்களுக்கு, அது குடிமகன் சொன்னா கூட கோச்சுப்பாங்க, மது பிரியர்களுக்கு இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் ஒரு நல்ல சாராயத்தை கொடுக்க முடியல. அதை தான் அண்ணன் இவர் சொன்னார்ல, ஜெயசீலன் அண்ணன் சொன்னார்ல, ஐயா துரைமுருகன் ஒத்துக்கிட்டார்ல, அந்த சரக்குல கிக்கு இல்லைங்க. உனக்கு கிக்கு கிக்குன்னு உனக்கு ஓட்டு போட்ட அவர்களுக்கு, அந்த குடிமகன்களுக்கு உன்னால ஒரு சரக்கு கூட கொடுக்க முடியல. நீ எப்படி இங்க நல்லாட்சி கொடுப்ப? அதனால இந்த முறை மாற்றி வாக்களிங்க. உங்களை ஏமாத்துவான், பால் அடிச்சு சத்தியம் வாங்குவான், கடைசியில நமக்கு பால் ஊத்திட்டு போயிருவான், பணம் கொடுப்பான், கடைசியில நம்மளை பாடையில ஏத்திடுவான், காலில் விழுந்து ஓட்டு கேட்பான், உங்களை காலை வாரிடுவான், உங்க வீட்டு வாசல்ல வந்து துணி துவைச்சு கொடுப்பான், உங்க துயரத்துக்கு வரமாட்டான், பாத்திரத்தை விலைக்கு கொடுப்பான். ஆனால் நீங்கள் படும் பாட்டை அவன் கொஞ்சம் கூட பார்த்து ஏழு எடுத்து பார்க்க மாட்டான். அதனால இந்த தேர்தலில் மைக்கு சின்னத்துல வாக்களித்து அபிநயா பொன்னிவளவன் அவர்களை நீங்க சட்டமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. பொது தேர்தலுக்கு நீங்கள் தயாராயிட்டீங்க. விக்கிரவாண்டி தொகுதி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பொது தேர்தலுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னா விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்துல வரிசை எண் ரெண்டுல இருக்கு. அதிமுக இங்க நிக்கல, அதிமுக பின்வாங்கிருச்சு. எதிர்க்கட்சியாக நிற்க வேண்டிய அவர்கள் எங்களுக்கு வழி விட்டு நவுந்துட்டாங்க. சின்ன பிள்ளைங்க வர்றாங்க, அவங்க ஏறி அடிக்கட்டும். ஸ்டாலின் விக்க கழற்ற ஒரே வேலையை செய்யக்கூடியது Naam Tamilar கட்சி பிள்ளைகள் தானே. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. சட்டமன்றத்துக்குள்ள கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பேசினாங்களா சட்டமன்றத்துல? வாயை மூடி அமைதியா இருக்கிறாங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இல்ல, எல்லா சாதிகளையும் என்ன, எல்லா சாதிக்கும் உரிய இடஒதுக்கீட்டை கொடு அப்படின்றதுதான் நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடு. அதை சட்டமன்றத்துக்குள்ள பேசுறதுக்கு நீங்க வேற யாருக்கும் ஓட்டு போட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. அண்ணன் அன்னியூர் சிவா கூட எங்களுக்கு சொல்லியிருக்காரு. நேத்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, அவங்க சின்ன பசங்கடா, அவங்க மண்ணுக்கான போராளிகள்டா, அவங்க வளர்ந்து வரட்டும்டா, அவங்களுக்கு எனக்கு எந்த பகையும் இல்லைன்னு அன்னியூர் சிவா அண்ணன் எங்களை ஆதரிச்சிருக்காரு. அப்படி அன்னியூர் சிவா அவர்கள் அவங்க ஸ்டாலின் வந்து ஆசி பெற்ற வேட்பாளரா இருக்கலாம், கருணாநிதியுடைய ஆசி பெற்ற வேட்பாளரா இருக்கலாம், அந்த வேட்பாளரே எங்க வேட்பாளருக்கு தான் ஓட்டு கேட்க சொல்லியிருக்கிறாரு. அதனால் மைக்கு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள்.